300 ஆண்டு பழமையான குலசை முத்தாரம்மன் கோவில் வரலாறு, உலக புகழ்பெற்ற தசரா திருவிழா கதை. வாங்க நண்பர்களே பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள குலசேகரப்பட்டினம் குலசை முத்தாரம்மன் கோவில் இன்று உலக புகழ்பெற்ற அம்மன் கோவில் கொண்டுள்ளது. இந்த கோவில் சுமார் 300 ஆண்டுகள் பழமையானது. இந்த கோவிலின் வரலாறு, முக்கியத்துவம் மற்றும் சிறப்பு அம்சங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. கோவில் வரலாறு மற்றும் பெயர் காரணம். குலசை மன்னன். இந்த கோவிலின் பெயர் உருவானதற்கு ஒரு கதை உண்டு. குலசேகர பாண்டிய மன்னன் ஆட்சி செய்த காலத்தில் திருவனந்தபுர மன்னனுடன் போரிட்டு தோல்வியுடன் மனம் உடைந்த மன்னன் இரவில் உறங்கும் போது ஆரம் வளர்ந்த நாயகி அம்மன் அவன் கண்ணில் தோன்றினர். மன்னா, மனம் தளராதே, மீண்டும் முயற்சி செய், வெற்றி பெறுவாய் என்று அருள் பாலித்தார். அம்மனின் அருளால் மன்னன் மீண்டும் படையெடுத்து வெற்றி பெற்றான். அம்மனுக்கு நன்றி கடனாக மன்னன் இந்த கோவிலை மன்னன் மீண்டும் கட்டினான். மன்னனின் நினைவாக இந்த ஊருக்கு குலசேகரப்பட்டினம் என்று பெயர் வந்தது. முத்தாரம்மன் பெயர். ஆரம்ப காலத்தில் இந்த அம்மனை தட்டத்தி அம்மன் என்று அழைத்தார். அம்மன் கோபப்படும் சமயத்தில் மக்களுக்கு முத்து போன்ற அம்மன் நோய் வருவதை வழக்கமாக இருந்தது. இந்த அம்மன் நோயை குணப்படுத்தும் சக்தி அம்மனுக்கு இருந்ததால் முத்தை ஆற வைக்கும் அம்மன் என்ற பொருள் முத்தாரம்மன் என்று அழைக்கப்பட்டுள்ளனர். சுயம்பு லிங்கம். இந்த கோவிலில் முத்தாரம்மனும் ஞானமூர்த்தி ஈஸ்வரர் சிவன் சாமியும் ஒரே பீடத்தில் அமர்ந்த கோலத்தில் காட்சி அளிக்கின்றனர். இக்கோவிலின் தனிச்சிறப்பு என்னவென்றால் மூலவர் சிலைக்கு கீழே சுயம்புவாக தோன்றிய ஒரு சிவலிங்கம் உள்ளது. மகிஷாசுர சம்காரம். புராணங்கள் படி வரமுனி என்ற முனிவர் அகத்திய முனிவர் அவமரியாதை செய்ததால் அவருக்கு எருமை தலை மற்றும் மனித உடல் கொண்ட மகிஷாசுரன் என்ற சாபத்தை பெற்றார். மகிஷாசுரன் கடும் தவம் செய்து வரங்களை பெற்று தேவர்களையும் மக்கள்களையும் துன்படுத்த தொடங்கினான். தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் முறையிட சிவபெருமான் பார்வதி தேவியை வணங்கி நிவாரணம் பெறும்படி கூறினார். பார்வதி தேவி ஒரு பெண் குழந்தையாக லலிதா அம்பிகை அவதரித்து 9 நாட்களில் முழுமையாக வளர்ந்து 10ஆம் நாளில் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்தார். அந்த நிகழ்வை நவராத்திரி மற்றும் தசரா பண்டிகையாக இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றனர். இந்த கதை முடிந்தனர். மீண்டும் நாளை பார்ட் 2 வீடியோ வரும். கண்டிப்பாக அந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள்.